Hi friends, welcome to Thennelli samayal. எப்பவும் ஒரே மாதிரி செய்யாமல் வேர்க்கடலை பூண்டு வச்சு ஹெல்த்தியான ஒரு சிம்பிள் பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபிக்கு சைடிஷ் எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாயை அடுப்பில் வச்சுட்டு ஒரு கப் அளவுக்கு வேர்க்கடலை எடுத்திருக்கேன். அதை இதோடு சேர்த்துட்டு நல்லா பொறுமையாக வறுத்தெடுத்துக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா பொறுமையாக வறுத்தெடுக்கும் போது தான் உள்ள வரைக்கும் நல்லா வறுபட்டு நல்லா கிரிப்ஸியாக இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இது போல் நல்ல கலர் மாதிரி நல்லா வெடித்து வரணும். அது வரைக்கும் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்தெடுத்து வச்சுக்கோங்க. இந்த அளவுக்கு வறுபட்டதுக்கு அப்புறமா இதை அப்படியே எடுத்து வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி நல்லா ஆற வச்சிடலாம். இப்போ அதே கடாயில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய், நல்ல ஒரு குத்து அளவுக்கு பூண்டு, கையளவுக்கு ஒரு குத்தளவு பூண்டு எடுத்துக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதோட சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு ஒரு நாலு காஞ்ச மிளகாய், கூடவே ஒரு சின்ன துண்டு பெருங்காயம், இது கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை இலைகளையும் சேர்த்து ஒரு சின்ன துண்டு போல் புளி. தக்காளி எதுவும் சேர்க்க வேண்டாம், தக்காளிக்கு பதிலாக புளி சேர்த்துக்கோங்க. தக்காளி சேர்க்குறதா இருந்தால் ஒரு மீடியம் சைஸ் தக்காளி சேர்த்துக்கோங்க. நான் தக்காளிக்கு பதிலாக புளி சேர்த்துருக்கேன். புளி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்ல கலர் மாதிரி வர வரைக்கும் வறுபட்டதுக்கு அப்புறமா நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருக்க வேர்க்கடலையை இதோடு சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் போல் இந்த எண்ணெயில் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா பொறுமையாக வறுத்து எடுத்துக்கலாம். ஏற்கனவே வறுத்த வேர்க்கடலை தோலை நீக்கிட்டு மறுபடியும் வறுக்கும்போது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நல்லா இது போல் வறுப்பட்டதுக்கு அப்புறமா நல்லா ஆற வச்சுட்டு இதை அப்படியே மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா ஒரு ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா இந்த அளவுக்கு பேஸ்ட்டாக அரைச்சதுக்கப்புறமா இதை அப்படியே வேற ஒரு பாத்திரத்துக்கு நம்ம மாற்றி எடுத்து வச்சு இதுக்கு ஒரு சின்னதாக தாளிப்பு கொடுத்துடலாம். இது நல்லா தண்ணியாக இருந்தாலும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். தண்ணி சட்னியாகவும் வச்சுக்கலாம், கட்டியாகவும் வச்சுக்கலாம். உப்பு காணலங்கிறதுக்காக இன்னும் கொஞ்சம் உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கிறேன். சின்னதாக தாளிப்பு கொடுக்கறதுக்கு ஒரு தாளிப்பு கரண்டியில் எண்ணெய், கடுகு, காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை, பெருங்காயம் நான் ஏற்கனவே சேர்த்துட்டேன். சேர்க்கலன்னா அந்த ஸ்டேஜில் பெருங்காயத்தூள் சேர்த்து தாளித்து கொட்டினீங்கன்னா அருமையான பூண்டு வேர்க்கடலை சட்னி ரெடி ஆயிரும். வேர்க்கடலை சாப்பிடாதவங்க, பூண்டு சாப்பிடாதவங்களுக்கு இந்த மாதிரி சட்னி செஞ்சு கொடுக்கும்போது இதுக்கு கூட ரெண்டு மூணு தோசை, இட்லி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என்னுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.